கலியுக கர்ணன் அப்படிம்பாங்க. அதாவது கர்ணன்னா நம்ம கர்ணனாவது அவர் தர்மம் பண்ணது எல்லாம் இன்னொருத்தரோட துரியோதனனோட பணத்தை தர்மம் பண்ணியிருப்பாரு, இல்ல நகை பணம் எல்லாம் வச்சு தர்மம் பண்ணியிருப்பாரு. ஆனா நம்ம கேப்டன் மட்டும்தான் சொந்த உழைப்புல சம்பாரிச்சு, அவரோட நினைவிடம் கூட அவர் சம்பாரிச்சு அவர் வாங்கின இடத்துலதான் அவரோட நினைவிடம் இருக்கு. ஒரு மனிதன் நேர்மையா வாழ்ந்தாங்கிறதுக்கு இதை விட என்ன ஒரு விஷயம் வேணும்? தாய் எட்டு அடி பாய்ந்தா குட்டி பதினாறு அடி பாயும்னு சொல்லுவாங்க. ஆனா விஜய பிரபாகரன்ல முப்பத்தி ரெண்டு அடி பாயிற ஒரு மாவீரன். ஆஹ் அவரோட செயல், அவரோட மனசுல பட்டதா கரெக்டா சொல்லிடுறவரு, ஆஹ் தில்லான ஒருத்தர். அவ அந்த மாதிரி ஒரு இளைஞர்களுக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்க வந்து வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள். அங்க விஜய பிரபாகரனுக்கு அங்க நல்ல செல்வாக்கு இருக்கு, போற இடத்துல எல்லாம் நல்ல மரியாதை மதிப்பு இருக்கு. கேப்டனோட ரசிகர்களும் அங்க virudhunagarல நிறைய இருக்காங்க. கண்டிப்பா அவர் வந்து அந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றி அடைவார். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் பெற முடியாம விஷால்கிட்ட தோற்றவர் தான் வந்து நம்ம சரத்குமார் சார். அதனால வந்து அத்தனை அப்பேற்பட்ட பெரிய தொகுதியில radhika மேடம் அவங்க வந்து பெரிய வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்பான்னு சொல்றதெல்லாம் என்னால நம்ப முடியாத ஒரு விஷயம். கேப்டன் மறைவுக்கு பிறகு தேமுதிக சந்திக்கிற முதல் முதல் தேர்தல். கண்டிப்பா இந்த இதுல வந்து அவர் தன்னோட தேமுதிக கட்சி வந்து ஒரு நல்ல பலமா இருக்குங்கிற நம்பிக்கை உங்க எல்லாரையும் மாதிரி எனக்கும் இருக்குன்னு. இன்னைக்கு நான் விஜய் டிவில சிறகடிக்க ஆசை ஆகட்டும், சன் டிவில கல்யாண வீடு, அன்பேவான்னு ஒரு நூறு சீரியலுக்கு மேல நடிச்சிருக்கிறேன்னா அது கேப்டன் படங்கள்ல ஆரம்பத்துல நான் வந்ததுதான். வந்து கேப்டன் படத்துலதான் வந்து பிள்ளையார் சுழி போட்டது. ஆனா கேப்டன் காலகட்டத்துலதான் எல்லாருக்குமே சிக்கன், மட்டன், மீன், ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டான்னு சாப்பாடு விஷயத்துல அதகலம் பண்றது வந்து கேப்டன் படம். கேப்டன் படத்துக்கு போனாலே நம்ம வந்து வயித்தை காலி பண்ணிட்டு போகலாம். ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லா நல்லா சாப்பிடலாம். நடிகர் சங்க கடனை அடைச்சி மீட்டு சங்கம் இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் அபிபுல்லா ரோட்ல இருக்குன்னா அதுக்கு கேப்டன் தான் காரணம். கேப்டன்கிற ஒருத்தர் இருந்தனால தான் நீங்க ரஜினி சார்ல இருந்து கமல் சார்ல இருந்து எல்லாரையும் அசம்பிளி பண்ணி அங்க போய் நிகழ்ச்சி நடத்தி அவர் அந்த நிகழ்ச்சியை சக்சஸ்ஃபுல்லா ஆக்கி அந்த பத்திரத்தை மீட்டு கொடுத்தாருன்னா அது கேப்டன் தான். கேப்டன் ஒரு ஆள் நினைச்சதுனால தான் அவ்வளவு நடிகர்களை பண்ண முடிஞ்சது. கேப்டன் பேர் வச்சா கூட அது நல்ல விஷயம் தானே. கேப்டன் பேர் வைக்க அதுக்கு நூறு வேற யார் பேர் வைக்க முடியுங்கிறீங்க? விஜயகாந்த் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு ஒரு தைரியம் இருக்கும், ஒரு கெத்து இருக்கும். அதை வந்து மெயின்டைன் பண்ற அதுக்கு பிறகு மெயின்டைன் பண்ற எந்த நடிகருமே கிடையாது. ஒரே நடிகர் அது கேப்டன் தான். ஏன்னா சாப்பாடானாலும் சரி, கூட நடிக்கிற நடிகர்களுக்கு அவர் பண்ற உதவியானாலும் சரி, அதுக்கு கேப்டனுக்கு பிறகு எந்த நடிகரும் அந்த மாதிரி பண்ணதில்லை. அவர் இருக்கிற அந்த சினிமா காலகட்டத்துல தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக அவர் இருக்கும்போது தென்னிந்திய நடிகர் சங்கரா நான் நடிகர் சங்க உறுப்பினரா நான் இருந்து ஒரு எட்டு பத்து படம் அவரோட படங்கள் ஷூட்டிங் போயிருக்கிறேன். வந்த புதுசுல, அதாவது சென்னைக்கு வந்த புதுசுல நிறைய படங்கள் அவரோட ஷூட்டிங்ல உளவுத்துறை, தர்மா, கல கள்ளழகர், பெரியண்ணா போன்ற படங்கள்ல நான் வந்து கம்பெனி ஆர்டிஸ்டா நடிகர் சங்கம் மூலமா போய் சின்ன சின்ன துண்டு துக்குடா ரோல்லாம் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு நான் விஜய் டிவில சிறகடிக்க ஆசை ஆகட்டும், சன் டிவில கல்யாண வீடு, அன்பேவான்னு ஒரு நூறு சீரியலுக்கு மேல நடிச்சிருக்கிறேன்னா அது கேப்டன் படங்கள்ல ஆரம்பத்துல நான் வந்தது தான். வந்து கேப்டன் படத்துல தான் வந்து பிள்ளையார் சுழி போட்டது. ஏன்னா நடிகர் சங்க உறுப்பினராக இருக்கும்போது ஒவ்வொரு உறுப்பினருக்கும் அவ்வளவு உதவி பண்ணியிருக்கிறாங்க. சம்பளம் ஏற்றி கொடுக்கறதா இருக்கட்டும், உறுப்பினர்கள் வந்து லொக்கேஷன்ல வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரேடு கிரேடா சாப்பாடு இருக்கும், கிரேடு கிரேடா ட்ரீட்மெண்ட் இருக்கும். ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா ஒரு மாதிரியா இருக்கும், அப்புறம் வந்து டெக்னீஷியனுக்கு ஒரே மாதிரி இருக்கும், டைரக்டருக்கு ஒரு மாதிரியா இருக்கும், ஹீரோவுக்கு வேற மாதிரியா இருக்கும். இப்படி ஒரு நாலஞ்சு கேட்டகரியில இருக்கும். ஆனா கேப்டன் காலகட்டத்துல தான் எல்லாருக்குமே சிக்கன், மட்டன், மீன், ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டான்னு சாப்பாடு விஷயத்துல அதகலம் பண்றது வந்து கேப்டன் படம். கேப்டன் படத்துக்கு போனாலே நம்ம வந்து வயித்தை காலி பண்ணிட்டு போகலாம். ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லா நல்லா சாப்பிடலாம். அதாவது கலியுக கர்ணன் அப்படிம்பாங்க. அதாவது கர்ணன்னா நம்ம கர்ணனாவது அவர் தர்மம் பண்ணது எல்லாம் இன்னொருத்தரோட துரியோதனனோட பணத்தை தர்மம் பண்ணியிருப்பாரு, இல்ல நகை பணம் எல்லாம் வச்சு தர்மம் பண்ணியிருப்பாரு. ஆனா நம்ம கேப்டன் மட்டும்தான் சொந்த உழைப்புல சம்பாரிச்சு அவரோட நினைவிடம் கூட அவர் சம்பாரிச்சு அவர் வாங்கின இடத்துலதான் அவரோட நினைவிடம் இருக்கு. ஒரு மனிதன் நேர்மையா வாழ்ந்தாங்கிறதுக்கு இதை விட என்ன ஒரு விஷயம் வேணும்? ஆஹ் கேப்டன் காலத்துல நம்ம எல்லாம் இருந்திருக்கிறோங்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. தினசரி தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஆந்திரா, கர்நாடகா, வெளி மாநிலங்கள்லாம் இருந்து இங்க வந்து ஆலயத்துக்கு வந்து தரிசிக்கிற மாதிரி தரிசிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம virudhunagar தொகுதியில கேப்டன் மகன் விஜயபிரபாகரன் நிக்கிறாப்புல. விஜயபிரபாகரனையும் பெருவாரியாக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அந்த கேப்டன் மேல உங்களுக்கு இருக்கிற மரியாதையை அந்த தம்பிக்கு கொடுத்து அவனை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். விஜயபிரபாகரன் அதாவது தாய் எட்டு அடி பாய்ந்தா குட்டி பதினாறு அடி பாயுன்னு சொல்லுவாங்க. ஆனா விஜயபிரபாகரன்ல முப்பத்தி ரெண்டு அடி பாயிற ஒரு மாவீரன். ஆஹ் அவரோட செயல், அவரோட மனசுல பட்டதா கரெக்டா சொல்லிடுறவரு, தில்லான ஒருத்தர். அவ அந்த மாதிரி ஒரு இளைஞர்களுக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்க வந்து வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள். ஆஹ் கேப்டன் கண்ட கனவை நினைவாக்குங்கள். நன்றி, வணக்கம்.
நிறைய படங்கள் படிச்சிருக்கீங்க, அதனால அவரை பத்தி எல்லாம் தெரியும்.
ஆஹ் ம்
பிரபாகரன் கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு பழக்கம் இருக்கு, நேரில் எந்த அளவுக்கு பழகிருக்கீங்க? ஏன்னா அவரை பத்தி நிறைய சொல்லியிருக்கீங்க. ஆஹ் எந்த அளவுக்கு அவங்க பழகிருக்கீங்க அவரை பத்தி?
அதாவது பிரபாகரன் சாருக்கும் எனக்கு கேப்டன் சாருக்கும் எனக்கும் கேப்டன் வந்து என்ன பழனின்னு கூப்பிடுற அளவுக்கு நான் நடிகர் சங்கத்துல தெரிஞ்ச ஒரு உறுப்பினர். ஏன்னா அவரோட படங்களை பெரும்பாலான ஒரு பத்து பதினஞ்சு படங்கள் ஒர்க் பண்ணதுனால அவருக்கு என்ன தெரியும். நிறைய போட்டோக்கள் அவர் கூட ஒரு பத்து பதினஞ்சு போட்டோக்கள் நான் எடுத்திருக்கிறேன். கேப்டன் ஓகே. ஆனா அவர் பையன் வந்து யூடியூப்ல தான் அவரோட பாக்குறேன். அவரோட பேச்சு, அவரோட இது, பத்திரிகையாளர்கிட்ட எப்படி சந்திச்சு பேசணும், ஒரு வீடியோ பைட் எப்படி கொடுக்கணுங்கிற நேக்கு, அந்த தொழில்நுட்பம், அந்த அரசியல் எல்லாமே அவர் வந்து இந்த சின்ன வயசுலேயே அவர் கத்து வச்சிருக்கிறாரு. அதனால வந்து வருங்காலம் வந்து அவருக்கு ரொம்ப பிரகாசமாவே இருக்கும். அந்த தம்பி வந்து என்னோட உடன் பிறந்தா தம்பி மாதிரி, எங்க அண்ணன் பையன். அந்த அவன் வந்து விஜயபிரபாகரன் விஜயபிரபாகரன் சரி, சண்முக பாண்டியன் சரி, ரெண்டு பேரும் ரெண்டு துறையில வெற்றி பெற்று தமிழ்நாட்டுக்கு நிறைய நல்வழிப்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கேப்டன் நிறைய உதவி செஞ்சிருக்காரு. அது முக்கால்வாசி வந்து தெரியாத செஞ்சிருக்காரு. இது வரைக்கும் மக்கள் தெரியல.
ஆ.
நீங்க நிறைய படங்கள் கேப்டன் நடிச்சிருக்கீங்க.
ஆ.
இது வரைக்கும் மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு உதவி நீங்க செஞ்சு.
ஆஹ் நல்ல கேள்வி இது. வாஞ்சிநாதன் ஒரு படம் ஷூட்டிங்கு, வாஞ்சிநாதன் படம் ஷூட்டிங்ல எல்லாம் நாங்க வந்து ரிப்போர்ட்டரா நடிச்சிருக்கிறேன். வாஞ்சிநாதன் படம் ஷூட்டிங்ல எல்லாம் ரிப்போர்ட்டரா இருக்கிறேன். அப்போ ஒரு ஒரு அதிகாரி உள்ள உள்ள வந்தாப்ல, ஒரு கார்ல எல்லாம் வந்து இறங்கி ஒரு அதிகாரி வந்தாங்க. எல்லாருமே பரபர, எதுக்கு அந்த அதிகாரி வந்திருக்காங்க, யார் இது அப்படின்னு. ஒரு பெரிய நல்ல ஒரு மெஜஸ்டிக்கா ஒரு பெரிய ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி உள்ள ஒரு அதி அதி- அதிகாரி அப்படி வந்தோடனே எல்லாரும் அப்படி இருந்தாங்க. கேப்டன் அப்படி பார்த்தாங்க, என்னங்கிற மாதிரியே ஒரு இதுல பார்த்தாங்க. அப்ப அவர் வந்த பிறகுதான் கேப்டன் காலை தொட்டு கும்பிட்டு, சார் வணக்கம், நான் காலேஜ் படிக்கிறதுக்கு ஸ்கூல் படிக்கிறதுக்கெல்லாம் நீங்க தான் ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, நான் இன்னைக்கு இந்த பொசிஷன்ல இருக்கிறேன்னா அதுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொன்னப்ப அந்த யூனிட்ல இருக்கிற எல்லாருமே அதிர்ந்துட்டாங்க, என்னங்க அப்படின்னு. இதே மாதிரி நிறைய பேர் நிறைய பேர் வந்து அவரால் படிச்சு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. அஹ் அதாவது அஹ் ஒரு இலங்கை தமிழர் பிரச்சனையாகட்டும் எந்த பிரச்சனையாகட்டும் முதல் முதல்ல ஒரு அமௌண்ட் அமௌண்ட் டொனேஷன் கொடுக்கறது தமிழ் நடிகர்கள்ல கேப்டன் மட்டும் தான் இருக்கும். அது சத்யராஜ் சாரே ஒரு interview ல சொல்லியிருப்பாரு, அவரு ஒரு கோடி ரூபா கொடுத்தாங்கன்னா நாங்க குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு லட்சமாவது கொடுக்கணும், அதனால முத அந்த இதை ஆரம்பிச்சு வைக்கிறது அவர் தான் அப்படின்னு சொல்லி அ- அவரால படிச்சு உயர்ந்த நிலைக்கு வந்தவங்க இருக்காங்க. அதே மாதிரி தையல் மிஷின் ஏகப்பட்ட தமிழ்நாடு முழுக்க நிறைய ஊர்களில் தையல் மிஷின் கொடுத்துருக்காங்க. அரசு மருத்துவமனையில பெட்டு, டிவி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. இதெல்லாம் சோசியல் மீடியா டெவலப் ஆகாத காலகட்டத்திலேயே அவர் வந்து சினிமால நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே தன்னோட உழைப்புல அவர் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இது வந்து நான் சொல்லித்தான் தெரியல, இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். ஆஹ் அது மட்டும் இல்லாம தன் கூட நடிக்கிற நடிகர் நடிகைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அவரை எளிதில் ஆஹ் அவரை தொடர்பு கொண்டு, சார் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, எனக்கு இப்படி பண்ணேன்னு சொன்னா அதை சரி பண்ற அளவுக்கு உண்டான பல நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது பல நடிகர்களோட பிரச்சனையையும் பல நடிகர்களுக்கு சம்பள பிரச்சனையையும் பல விஷயத்த அவர் சரி பண்ணியிருக்கிறாரு. அதை நான் அதெல்லாம் நேர்ல கண்கூடா நான் பார்த்திருக்கேன். தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினராக பார்த்திருக்கேன். அஹ் சாதாரண சின்ன சின்ன சம்பளம் வரும்போது ஆஹ் அவரு தலைவராக இருக்கும்போது உறுப்பினர்களுக்கெல்லாம் சம்பளம் உயர்வு கிடைச்சது. அஹ் அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் ஏறி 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 வருதுன்னா அவர் அன்னைக்கு அவரு ஏத்துனதுதான் காரணம். அவருக்கு அதுக்கப்புறம் தான் சம்பளம் ஏத்த ஆரம்பிச்சாங்க.
விஜயபிரபாகரனோட முதல் தேர்தல் இது.
ஆ.
அதுவும் virudhunagarல கேப்டன் பிறந்த பூமியான virudhunagar இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அவருக்கு இந்த அந்த தொகுதி மக்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்கன்னு
இல்ல, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் விஜயபிரபாகரன் வந்து தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் அவர் வந்து பயங்கரமான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பானாலும் சரி, ஒரு வீடியோ பேசுறதானாலும் சரி, அஹ் பயங்கரமா நல்ல அறிவுபூர்வமா படிச்ச தம்பி வேற, அருமையா பேசுறாப்புல. சின்ன வயசு தானே அவரு. கேப்டனாவது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாற்பத்தி நாற்பது வயசுக்கு மேல நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல அரசியலுக்கு வந்தாரு. இது வந்து சின்ன வயசுலேயே அஹ் அவருக்கு என்ன குறைச்சல், ராஜா வீட்டு பா- பாட்டுக்கு நல்லா ஜாலியா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டிய ஒருத்தர். அவர் பொது பிரச்சனைக்காக வெயில்ல இறங்கி, அவர் மூத்த பையன் ஆகட்டும், மூத்த பையன் வந்து சினிமாவிலையும் சரி இவர் அரசியல்லையும் சரி ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. இன்னொரு விஷயம், ஹார்ட் ஒர்க் பண்ணாம எதுவுமே வந்து யாருக்குமே கிடைக்காது. அது கேப்டனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு பதினெட்டு படம் நடிச்ச ஒரு ஹீரோ, அவரே அவ்வளவு உழைச்சிருக்கும் போது அவரோட பையன் கண்டிப்பா ஒரு மிகச்சிறந்த உழைப்பாளியா இருப்பான். கண்டிப்பா அவருக்கு வந்து மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, வெற்றி பெறுவாங்கன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அதே தொகுதியிலே பார்த்தீங்கன்னா radhika அவங்க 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 இருக்கிறாங்க. அவங்க மிகப்பெரிய நடிகை, நிறைய அவங்க ரசிகர்கள் இருக்காங்க.
ஆ. ம்.
அப்படிங்கும்போது virudhunagarல ஒரு ஸ்டார் தொகுதியா பார்க்கப்படுது. இந்த பக்கம் ஒரு கேப்டன் வரும், இந்த பக்கம் ராதிகா பார்க்கும்போது ஒரு ஸ்டார் தொகுதி, அது தமிழ்நாடு லெவல்ல தொகுதி ஒரு உற்று நோக்கப்பட்ட ஒரு தொகு- தொகுதியா இருக்கு. அப்படிங்கும்போது எந்த- யார் பக்கம் வந்து அதிகமான ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ரெண்டு பேர் நிக்கிறாங்க, தேர்தல் இருக்கீங்க.
அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, தென்னிந்திய நடிகர் சங்கத்துல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் பெற முடியாம விஷால்கிட்ட தோற்றவர் தான் வந்து நம்ம சரத்குமார் சார். அதனால வந்து அத்- அத்தனை அப்பேற்பட்ட பெரிய தொகுதியில அஹ், radhika மேடம் அவங்க வந்து பெரிய வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்பான்னு சொல்றதெல்லாம் என்னால நம்ப முடியாத ஒரு விஷயம். அங்க விஜயபிரபாகரனுக்கு அங்க நல்ல செல்வாக்கு இருக்கு. போற இடத்துல எல்லாம் நல்ல மரியாதை மதிப்பு இருக்கு. அஹ், கேப்டனோட அஹ், ரசிகர்களும் அங்க virudhunagarல நிறைய இருக்காங்க. கண்டிப்பா அவர் வந்து அந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றி அடைவாருங்கிற நம்ம- நீங்க அஹ், radhika மேடம் சீனியருங்கிறதெல்லாம் தாண்டி அஹ், இது இளங்கன்று இல்ல, சிங்க பாயும் புலி இல்ல, சீரும் சிங்கம் இல்ல, சின்ன வயசு இல்ல. அவர் வந்து இறங்கி ஒ- ஒரு ஒருத்தர் நடந்து போனார்னா அவர் ஓடி போகிற அளவுக்கு உண்டான கெப்பாசிட்டி இருக்குல்ல. அதனால virudhunagar மக்கள் வந்து கண்டிப்பா அவரை ஜெயிக்க வைப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
மீண்டும் radhika அவர்களை பத்தி தான்.
அஹ்,
ஸோ சரத்குமார் அவர்களும் கேப்டன் அவர்களும் ரொம்ப க்ளோஸ். இன்னும் சொல்ல போனா கேப்டனால சரத்குமார் வாய்ப்பு கிடைச்ச பெரிய ஹீரோ இருந்தாரு.
அஹ்,
இப்பேற்பட்ட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்துட்டு அவரோட மனைவியே அவர் மகனுக்கு ஒரு தொகுதியிலே நிற்க வைக்கிறாங்க.
அஹ்,
காரணம் என்ன? அவர் நினைச்சிருந்தா வச்சுங்களேன், இல்லப்பா வேற தொகுதி நின்று சொல்லி கேட்டு வாங்கிட்டு போயிருக்கலாம். பட் ஆனா அவங்க மனைவியை அதே தொகுதியில் நிற்க வைக்கிற காரணம் என்னவா இருந்தது?
அஹ். இல்ல சார், நீங்க அரசியலை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் கிடையாது. அண்ணன் அண்ணன் ஒரு கட்சியா இருப்பாங்க, தம்பி ஒரே கட்சியா இருப்பாங்க, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருப்பாங்க. இப்ப நீங்க ஒண்ணு வேண்டாம், குமரி ஆனந்தன் பையன் கூட இப்ப குமரி ஆனந்தன் பொண்ணு தான் வந்து தமிழிசை சவுந்தரராஜன். அவங்க எதுல நிக்கிறாங்க? ஒரே வீட்டுல ரெண்டு கட்சி இருக்குல்ல, ஒரே வீட்டுல ரெண்டு கட்சி உள்ளவங்களே நம்ம அஹ், போட்டி போடும்போது அரசியல் நீங்க வந்து யார் வேணாலும் எங்க வேணாலும் போட்டி போடலாம். அவங்களுக்கு மக்கள் ஆதரவு எந்த அளவு இருக்குங்கிறது தான் முக்கியம். அதனால எனக்கு வந்து விஜயபிரபாகரன் நூறு பர்சன்ட் ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இவர் சினிமா அரசியல்லையும் அவர் சினிமாவிலையும் பயங்கரமா வெற்றி பெறணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கடவுள் ஆசையும் கேப்டன் ஆசையும் கண்டிப்பா உண்டு.
நூறு நாட்கள் கடந்து கேப்டன் கேப்டன் நூறு நாட்கள்
நூத்தி ஒண்ணு நூத்தி ஒண்ணு இன்னைக்கு.
ஸோ இன்னும் மக்கள் கூட்டம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க இங்க வந்திருக்கீங்க. ஸோ மக்கள் இன்னும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம்
இதுக்குள்ள நிறைய தலைவர்கள் இறந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் இல்லாத அளவுக்கு இன்னமும் வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இவர் சமாதி கிடையாது, இவர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வழங்குற போய் பார்த்தோம். அதுக்கு என்ன காரணமா இருக்கு நினைக்கிறீங்க?
ஆஹ் நான் எனக்கு என்ன பொறுத்த வரைக்குமே எனக்கே கடவுள் நம்பிக்கை பெருசா கிடையாது. நான் போற இடத்துல கோயிலை கும்பிடுவேன், சாமியை கும்பிடுவேனே தவிர கடவுள் நம்பிக்கை கிடையாது. நானே இந்த இடத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு இடம் வந்திருக்கேன் இந்த நூத்தி ஒரு நாள்ல. ஆஹ் எ- எ- என்ன விஷயம்னா, எல்லாருக்குமே அவர் எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட நடிகரை வந்து குறிப்பிட்ட நடிகர்களுக்கு பிடிக்காது. அஹ் ரசி எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு வந்து சிவாஜி படங்களை பிடிக்காது, சிவாஜி ரசிகர்களுக்கு எம்ஜிஆர் படங்களை பிடிக்காது. ஆனா விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் எல்லா ரசிகர்களும் விஜயகாந்த் படங்களை விரும்பி பார்த்ததுனால தான் ரஜினி சார் படங்கள் ரிலீஸ் ஆகும்போதும் கமல் சார் படங்கள் ரிலீஸ் ஆகும்போதும் விஜயகாந்த் சார் படம் பல படம் ஹிட் ஆயிருக்குது. நீங்க சின்ன கவுண்டர் நல்ல படமா மன்னன் நல்ல படமான்னு கேட்டா சின்ன கவுண்டர் தான் வைப்பான். சின்ன கவுண்டர் மன்னன் ஒரே டைம்ல பொங்கல் ரிலீஸ். அது வந்து ரஜினி சாரே சொல்லியிருக்காரு, சின்ன கவுண்டர் அளவுக்கு மன்னன் கிடையாது அப்படிங்கிற. மன்னன் ஹிட் படம் தான். ஆனாலும் விஜயகாந்த் வந்து இப்ப கமல் சார் கூடயும் பெரிய பெரிய நடிகர்கள் கூடயும் மோதி பெரிய வெற்றி பெற்றிருக்காரு. அதனால அவரோட பசங்களும் வெற்றி பெறுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேப்டன் அவர்களுக்கு வந்து சீசனுக்கு வந்து கேப்டன் அவர் பேர் வைக்க சொல்லி பல்வேறு தரப்புல சொல்லப்படுது. பட் நடிகர் சங்கத்துல அதை பத்தி- அதை பற்றிய தீர்மான முடிவு ஓப்பனா சொல்லல. கண்டிப்பா யோ ஆலோசனை சொல்லிட்டாங்க சார், இன்னும் தீர்மான முடிவு எடுக்கல.
ஆ.
நடிகர் சங்கம் அந்த மாதிரி தீர்ப்பு பதில் சொல்லிருக்கீங்க.
கரெக்டான விஷயம் தான். சுவாமி சங்கரதாஸ் கலையரங்கம் தான் தென்னிந்திய நடிகர் சங்கத்து பேர். அது நாடக உலகின் நாடக இதோட பிதாமகன் தான் சுவாமி தங்க சங்கரதாஸ் கலையரங்கம், அவர் பேர்ல தான் இருக்கு. இப்ப ஆஹ், மண்டபம், கல்யாண மண்டபம், ஒவ்வொரு அரங்குகள் ஒவ்வொரு வரும் இல்ல, அதுல ஒரு அரங்கத்துல கண்டிப்பா வந்து கேப்டன் பேர் வரும். இல்லைன்னாலும் கேப்டன் கேப்டன் நடிகர் சங்கம் வந்தா கூட தப்பு கிடையாது. அது ஏன்னா அவர் கேப்டன் வந்து நடிகர் சங்க கடனை அடைச்சி மீட்டு சங்கம் இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் அபிபுல்லா ரோட்ல இருக்குன்னா அதுக்கு கேப்டன் தான் காரணம். கேப்டன்ங்கிற ஒருத்தர் இருந்தனால தான் நீங்க ரஜினி சார்ல இருந்து கமல் சார்ல இருந்து எல்லாரையும் அசம்பிளி பண்ணி அங்க போய் நிகழ்ச்சி நடத்தி அவர் அந்த நிகழ்ச்சியை சக்சஸ்ஃபுல்லா ஆக்கி அந்த பத்திரத்தை மீட்டு கொடுத்தாருன்னா அது கேப்டன் தான். கேப்டன் ஒரு ஆள் நினைச்சதுனால தான் அவ்வளவு நடிகர்களை இது பண்ண முடிஞ்சது. அதனால நீங்க கேப்டன் பேர் வச்சா கூட அது நல்ல விஷயம் தானே. கேப்டன் பேர் வைக்க அதுக்கு நூறு வேற யார் பேர் வைக்க முடியுங்கிறீங்க? நீங்க ஒரு நாலு மண்டபம் இருக்குன்னு வைங்களேன், அதுல ஒண்ணு எம்ஜிஆர் வைக்கலாம், ஒண்ணு கேப்டன் வைக்கலாம், அதெல்லாம் வைக்கலாம், தப்பே இல்லை. கேப்டன் மறைவுக்கு பிறகு தேமுதிக சந்திக்கிற முதல் அஹ், முதல் அஹ், தேர்தல். கண்டிப்பா இந்த இதுல வந்து அவர் தன்னோட தேமுதிக கட்சி வந்து ஒரு நல்ல பலமா இருக்குங்கிற நம்பிக்கை உங்க எல்லாரையும் மாதிரி எனக்கும் இருக்குன்னு. அது பிறகு ரிசல்ட் வந்து பார்த்து மக்கள் தேர்தலுக்கு பிறகு நீங்களே சொல்லுவீங்க. தேமுதிக வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும், கண்டிப்பா ஜெயிக்கும்.
கேப்டன் வந்து இயற்கையிலேயே உதவும் குணம் உடையவர். அவர் வந்து எக்கச்சக்கமான உதவி பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இப்ப அவருக்கு அப்புறம் அவர் மகன் தான் இந்த இந்த கட்சியை நடத்த போகுது. அவர் ஒருவேளை அஹ், ஜெயிச்சார் அப்படின்னா கேப்டன் அஹ், என்னென்ன பண்ணணும்னு நினைச்சாரோ அதெல்லாம் அவர் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க, அதான் நான் சொல்லிட்டேன்ல, கேப்டன் மகன் வந்து ரெண்டு பேருமே மகன்கள் வந்து ஆஹ், அவ்வளவு திறமைசாலிங்க. அதாவது அந்த தகுதியும் அந்த திறமையும் அந்த அறிவும் அந்த படிப்பு எல்லாமே அந்த பசங்களுக்கு ரெண்டு பேருக்கு இருக்கு. கண்டிப்பா அந்த கேப்டனோட கனவை அந்த ரெண்டு பசங்க வாரிசுகள் ஆஹ், அந்நியாரோட அந்த சப்போர்ட்ல அவங்க நிறைவேற்றுவாங்கிறது நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஒரு ஒரு தலைவர் இறந்தான்னா தலைவருக்கு ஏதோ ஒரு இடத்துல எனக்கு அந்த இடம் கொடுங்கன்னு சொல்லி பீச்லயோ இல்ல வேற எங்கேயோ ஒரு இடத்துல மண்டபம் அது இதுன்னு கட்டுவாங்க. கேப்டனை பொறுத்தவரை சொந்த அவர் உழைச்ச காசுல தான் அவரோட நினைவு எல்லாம் ஆரம்பிச்சு இருக்கிறாங்க. அவர் ஒரு நேர்மையான தலைவங்கிறது எல்லா தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருக்கும், அதாவது காமராஜருக்கு எப்படி மறைவுக்கு பிறகு ஒரு பெரிய பேர் கிடைச்சது, காமராஜர் அப்பா அஹ் காமராஜர் ஒரு நேர்மையான தலைவன்கிற அவர் மறைவுக்கு பிறகு நிறைய பேர் சொன்ன மாதிரி கேப்டனோட மறைவுக்கு பின்னும் அவரோட புகழ் முத இருந்ததை விட டபுளுக்கு டபுளுக்கு டபுள் ஆயிருக்கு. அதனால கண்டிப்பா வந்து அது வந்து வெற்றி வெற்றி வெற்றின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பா வெற்றி தான்.